இராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் எம்பி எலெக்ஷனுக்கு வேட்பாளர்கள் நிற்கிறாங்க நம்ம இராமநாதபுரம் தொகுதியில். அவங்களுடைய பேர் என்னன்னு தெரியுமா? அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க பேர் பார்த்து உங்களால் சொல்ல முடியுமா? ஒன்றாவது நபருடைய பேர் என்னன்னு தெரியுமாண்ணே உங்களுக்கு?
இந்திய துணைக்கண்டத்தின் மாபெரும் மூன்றாவது மிகப்பெரிய ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 3 முறை முதல்வராக இருந்தவர் ஐயா அவர்கள். 11 முறை நிதியமைச்சராக சட்டப்பேரவையில் பல்வேறு பல நல்ல திட்டங்களை சமர்ப்பித்தவர். நாட்டுக்காக அம்மா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நிறுவன தலைவர் அவர்கள் வகுத்த கொள்கையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அடையாளம் காட்டப்பட்ட மாபெரும் மகான் தேனி சிங்கம் எங்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அவர் பொதுப்பணித்துறை அமைச்சர், நிதியமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர் போன்ற பல்வேறு அவர் வகிக்காத பதவி கிடையாது தமிழக அரசியலில். எதிர்க்கட்சி தலைவர், துணை முதல்வர், ஒருங்கிணைப்பாளர், அவர் சொல்ல இவரை போல் இந்த தமிழக அரசியலில் இவர் வகித்த பதவியை இதுவரையில் யாரும் வகிக்க கிடையாதுன்றது ஒரு நிதர்சனமான உண்மை. அப்பேற்பட்ட மாபெரும் மகான் இந்த ராம்நாட்டு மண்ணில் இந்த மண்ணை மக்களையும் இங்கே வந்து எதற்காக இங்கே வந்து தேர்ந்தெடுக்க என்றால், நான் என் வெளிப்படையான ஒரு என்னுடைய கருத்து, விசுவாசத்துக்கும் பேர் போன இந்த சேதுபதி மண்ணு, இந்த சேதுச்சீமை வீரத்துக்கும் விவேகம் என்ற போற்றக்கூடிய இந்த மண்ணு, சுதந்திர போராட்டத்துக்கு தியாகம் பண்ண மண்ணு, இந்த நாட்டுக்கு உயிர் நீத்த மண்ணு, அப்பேற்பட்ட மண்ணில் இவர் வந்து இங்கே நிற்கிறார் என்றால் இன்றைய கால சூழ்நிலையில் அண்ணன் தர்மன் ஒன்று இருக்கிறார். அடையாளத்துக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். என் விசுவாசி தர்மன் இருக்கு என்றார். தர்மன் போல எத்தனையோ தர்மன் இருக்கின்றார். அந்த ஒரே ஒரு கொள்கை கோட்பாட்டில் மத நல்லிணத்துக்கு பேர் போன இந்த சேது சீமையில் எங்க ஐயா இந்த. ஆனால் இன்னொன்று என்ன என்றால், அவர் பூர்வீகமாக ராம்நாட்டு சீமையில் பூர்வீக குடிமகன். அவர் எப்படி என்றால், அன்றைக்கு இராமநாதபுரம் ஜில்லாவை ஒருங்கிணைந்த விருதுநகர், சிவகங்கை ஒருங்கிணைந்த இருந்துச்சு. அந்த 3 மாவட்டங்கள் ஒருங்கிணைந்த பாஸ்கர சேதுபதி மன்னர்களுக்கு கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு மாவட்டங்கள். அவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பூர்வீக குடியை கொண்டவர் ஐயா.
ஐயா.
அந்த மண்ணு மக்களும் நம்மை கைவிட மாட்டார்கள், நாமளும் அவர்களை கைவிட மாட்டோம் என்ற ஒரே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்திலும் நிற்கிறார்கள். அவர் வெற்றி நாயகன் தான். அவர் வெற்றி விநாயகன் தான். ஐயா அவர்கள் இதுவரையில் இல்லாத பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பார்கள். இதுவரையில் அவர் சாதி மதம் அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர். அவர் எங்களுக்கு தெரியும். அவரோட நாங்கள் வந்து எங்கள் சொல்லுவாங்க, நாங்கள் செவி வழியாக கேட்டுருக்கோம், கண்ணாலையும் பார்த்துருக்கோம். அவர் அப்படின்னு செய்வார். அவர் அம்மாவோட திட்டங்களை ஃபுல்லாக வெளியில் கொண்டு வந்தது இவர் தான்.
அவர் நல்லவர், எங்கள் ஐயா செய்வார். இந்த மக்கள் நம்புகிறாங்க. மீனவர் பிரச்சனைகளையும் சரி, கச்சத்தீவு பிரச்சனையும் சரி, இங்கே அடிப்படையான என்ன தேவையோ ராம்நாட்டு சீமையில் என்ன செய்யணுமோ செய்வார். எல்லா மக்களும் நம்புகிறாங்க. இது யாரும் வந்து இவங்க தான் கட்சிக்காரவங்க, இவங்க அந்த ஜாதிக்காரவங்கிறது அப்பாற்பட்ட மாபெரும் தலைவன் வெற்றி அடைவார். ராம்நாடு வறட்சி மாவட்டம், வறட்சி மாவட்டம் சொல்கிறாங்க. இது வளமையான மாவட்டம் தான் என்னைக்கும். இதை சில பேர் அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வறட்சி ஆக்கிட்டாங்க. எங்கள் ஐயா வந்த பிறகு அதை மீட்டு எடுப்பார். எல்லா மக்களும் நல்லா இருப்பாங்க. மத நல்லிணக்கத்துக்கு பேர் வருமன்னு சாதி மதம் பேராமல் இஸ்லாமியர் பெருங்குடி மக்களும் கிறிஸ்தவ பெருங்குடி மக்களும் அனைத்து இந்துக்கள் பெருமக்களும் எல்லாரும் ஒன்றிணைந்து வாழ்வார்கள். இது பிரித்தாலும் சூழ்ச்சி இனிமே இருக்காது. ஐயா நாடாளுமன்ற உறுப்பினராக வரப்போறாரு. இது எல்லாமே தகர்த்தெறிய போறாரு. இந்த தமிழகத்திலேயே மாபெரும் ஒரு செல்வாக்கு வாய்ந்த ராம்நாடு சீமைங்கிற பேர் வரத்தையும் போது நீங்க பார்க்கத்தையும் புரியும். நன்றி, வணக்கம்.